கொடியேற்றம். ஆர்டர். கொடி பாடல்.
இனிய காலை வணக்கம். இந்த இனிய நன்னாளில் அனைவரும் நம்முடன் பணியாற்றி கொண்டிருக்கும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் மஸ்தூர் பணியாளர்கள் மற்றும் பள்ளி குழந்தைகள், என்னுடன் பணியாற்றி கொண்டிருக்கும் மன்ற உறுப்பினர்கள் மற்றும் செயலாளர் அவர்கள் மற்றும் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் இனிய 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திர தினத்தை பெற்றுக்காத்த வீரர்கள் அவங்க வந்து நிறைய தியாகங்கள் எல்லாம் நம்மளுக்காக செஞ்சிருக்காங்க. இந்த இனிய நன்னாளை நம்ம வந்து சுதந்திர தினமாக வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஒவ்வொருவரோட அர்ப்பணிப்புகளும் நிறையா இருந்திருக்கு. இதில் அவங்க எல்லாம் செஞ்ச தியாகத்தை இந்தியாவுக்கு ஒரு சுதந்திரம் கிடைச்சி எல்லாத்தையும் நம்ம எப்பவுமே வச்சுக்கணும். அது யாரும் மறந்துடக்கூடாது. அவங்களுக்காக நம்ம வகையில் தான் நம்ம இன்னைக்கு சுதந்திர தினத்தை நம்ம எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிறோம். அது ஒரு பெரிய விஷயம்.
அடுத்ததாக